வாங்க அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 15ற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்பவுமே எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் அதில் நன்மை தீமைகளை ஆராய்ஞ்சு சரியான முடிவெடுக்கிற சிறப்பு இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மண், மனை, வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்க வேலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பெரிய பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரை விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை அப்படின்ட்டு வந்து 3 நட்சத்திரங்கள் உள்ள வேலையில இந்த மாதத்திற்கான கிரக நிலை தைரியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்கள் ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கார். புதன், சனி, ராகு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில், குரு வக்கிரமாக தொழில் ஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை. இந்த கிரக நிலையை சார்ந்து உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள், அதிர்ஷ்டமான நாட்களை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பிப்ரவரி 5, 6, 7 இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தோட கடைசியில 26, 27 இந்த 2 நாட்கள் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாய் பகவான் காணப்படுறதுனால செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுற அதே வேளையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாட்களும் கிழமைகளும் அதிர்ஷ்டமான கிழமைகளா இந்த மாதத்துல பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான பொது பலன்களை இங்கு பார்க்கலாம். உங்களுக்கான பொது பலன்களை பொறுத்தவரை இங்க உங்களுக்கான பொது பலன்களை முக்கியமான விஷயம், இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பெரிய யோகங்கள் இருக்குங்க. இந்த பெரிய யோகங்களை சார்ந்து நீங்க மண், மனை, வீடு வாங்கிறதுக்கான அதிர்ஷ்டமும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. இப்படி மண், மனை வாங்குற சூழல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பெரிய பலன்கள் கிடைக்க போகுது. ஒரு சில காரண காரியங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் இருக்கும். தடைகள் தடுமாற்றங்கள் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் இழுபறியான நிலைமை கூட இருக்கும். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனதில் தோணினாலும் முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவும் உங்கள் மனது மகிழ்ச்சி தரும் விதமாகவும் அமையும் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. இந்த கால நேரத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நல்ல விபரீத யோகம் இருக்கிறதுனால ஏற்றம் அப்படிங்கிறது யாரையும் தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. நீங்கள் இதுவரை கொடுத்து வசூலாகாத பணம் எல்லாமே வசூலாக போகுது. கொடுக்கல் வாங்கல், நீங்கள் பொருளோ பணமாவோ பொருளாவோ எது கொடுத்தாலும் அதுலேருந்து கொடுக்கல் வாங்கல் இப்போ நீங்க போகுது. கொடுக்கல் வாங்கல் நீங்கி அதில் வந்து உங்களுக்கு ஏற்றங்களும் பண வரத்து சீரும் சிறப்புமாக இருக்க வேலை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்க வேலை. அடுத்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இந்த பயணங்கள் உங்களுக்கு ஒரு அலுப்பையும் அலைச்சலையும் தந்தாலும் இந்த பயணங்களால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து இருந்தவங்களுக்கு எப்படி இருக்கோ அதே போல் இப்படி வேலைக்கு போகிறவங்களுக்கும் சிறப்பான யோகமும் ஏற்றமும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் மனது நோகும்படி நிறைய பேர் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக இந்த கால நேரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கால நேரங்களில் உங்களை நோக்கடிக்கிற மாதிரி இருக்கலாம். அதை நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, கடந்து செல்ல வேண்டிய அவசியம் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அதே போல் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறப்பையும் கடந்து போகிறப்பையும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிட்டும் இந்த கால நேரத்தில். அடுத்து கணவன் மனைவிடையே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மன வருத்தங்கள் ஏற்படும். அந்த மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி இடையே பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் மன வருத்தம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாம் உயர்ற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுமையான படைப்புகள் வரும். இந்த புதுமையான படைப்புகளின் மூலியமா உங்களோட திறமை முழுதாக வெளிப்படும். இந்த திறமை முழுதாக வெளிப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரையும் புகழையும் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அனைவரின் கவனத்தையும் வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் ஈர்க்கும் வகையாக உங்களுக்கு ஏற்றங்கள் சிறப்பாக இருக்கவில்லை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. மாணவர்களை பொறுத்தவரை கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த கால நேரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஏற்றம் இருக்கும். உங்கள் படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் இதுவரை வந்து படிப்பில் ஒரு கவனம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இதற்கு மேலே உங்கள் படிப்பில் அதிகமாக கவனத்தை செலுத்த போறீங்க. அந்த கவனமானது உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை தேடித்தரும் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக பார்க்கப்படுது. இதே வேளை உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திருமுருகாற்று படையில் உள்ள கந்தனை வந்து அதை திருமுருகாற்று படையை நீங்கள் படிக்கிறப்ப அதில் இருக்க கந்தனின் அருளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டப்பிணி நீங்கும். கண்டங்கள் உங்களுக்கு இது மாதிரி வந்து தடைகள், தாமதங்கள், அது மாதிரி கண்டங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா கந்தனின் அருளால் அந்த கண்டங்கள் தீர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கந்தனின் அருள் இந்த கால நேரத்தில் பெரிதாக தேவைப்படுது. அப்படி கந்தனின் அருள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமுருகாற்று படையை படித்து உங்களுக்கு கிடைக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் விபரீத யோகம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விபரீத யோகமானது மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களை இந்த மாதத்துல மேலும் சீரும் சிறப்புமா தரணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்தனின் அருள் வந்து உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கந்தனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க திருமுருகாற்றுப்படையை கண்டிப்பா படிச்சே ஆகணும். இதே வேளையில இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்கள், அதிர்ஷ்டமான தினங்கள்லாம் பார்த்ததில்ல. இப்போ உங்களுக்கான நம்ம என்ன பண்ணலாம்னா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உங்க நட்சத்திரத்துக்கு பலன்கள் எப்படி எப்படி இருக்கு உங்க ராசியை சார்ந்து அப்படிங்கிறத இங்க நம்ம விரிவா பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம். இந்த மாதம் ஒரு ஆழ்ந்த யோசனை உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டேஜ் எப்படி போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த யோசனை இருந்து கொண்டே இருக்கும். அதே போல இதுவரை உங்களுக்கு கிடைத்த அனுபவ அறிவு மற்றும் உங்களோட யோசிக்கும் திறனை சார்ந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த கால நேரத்தில் எப்பேற்பட்ட காரியத்தையும் சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிப்பீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம், அவசரமாக இந்த கால நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா உடல் நலத்தில் உங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் எதிர்பாலினத்தோட பழகிறப்ப கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இது தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு தவிர்க்கும் விதமாக அமையும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். எந்த தொழில் எடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசதி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை தாண்டி நீங்கள் வெற்றி பெறணும்னா அந்த அசதியை தாண்டி நீங்கள் உழைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு கந்தனின் அருளும் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த கால நேரத்தில் அரசாங்கம் சார்ந்த வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதரிகளிடையே இருந்த பிரச்சனைகள் வந்து இந்த கால நேரத்தில் அகலும் அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி முதலாவது நட்சத்திரத்துக்கு இருக்கிற வேலையில இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இதற்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்து வீண் அலைச்சல்கள் ஒரு சில நேரங்களில் இருக்கும். இந்த அலைச்சல்கள் வந்து மாதத்தோட முதல் பகுதியில் உங்களுக்கு வீண் அலைச்சல்களாக தோன்றினாலும் இதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் இந்த மாதத்தோட கடைசியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் பண வரத்து அப்படிங்கிற விஷயத்திலையும் ஒரு தாமதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை தொடர்பான கவலைகள், வீண் கவலைகள் ஒரு சில நேரங்களில் உண்டாகும். நம்ம சொல்கிறப்பயே இதை வீண் கவலைகள்லாம் சொல்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவே பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் மேல் அதிகாரி மட்டும் இல்லாமல் சக ஊழியருடையும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து போங்க. இந்த அனுசரணையான போக்கானது உங்களுக்கு ஏற்றத்தையும் அதே போல் உங்கள் நன்மை வர்றதுக்கான வாய்ப்புகளையும் இந்த கால நேரத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரிக்கு இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்க திருமணம் ஆகாம இருந்தால் அவங்களுக்கு திருமண யோகம் உங்கள் ராசியும் நட்சத்திரத்தையும் சார்ந்து அதிகமாக இருக்கு. அதே போல் குடும்பத்தில் வந்து அவ்வப்போது அங்கங்கே சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். சில்லறைகள் சண்டைகள் உண்டாகி மறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் விட்டு கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக போக வேண்டியது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தாருக்கும் ரொம்பவே அவசியமாகவும் அவசரமாகவும் இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி வந்து 2 நட்சத்திரங்களுக்கு இருக்க வேலை மூன்றாவது நட்சத்திரமான கேட்டை. இந்த கேட்டைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஒரு விதமான அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் குறையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை தாய் தந்தை உடல் நலனில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக இருக்குது. அதே போல் எழுது பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் சோம்பலோடையும் உற்சாகமின்றியும் காணப்படுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்தோட தொடக்க பகுதியில் எப்படி இருந்து மாதத்தோட பிற்பகுதியில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் செழிப்பாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். வாடிக்கையாளரை கவர வந்து நீங்கள் புது புது திட்டங்களை அறிவிப்பீங்க. இந்த திட்டங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரே உங்களுக்கு விளம்பரதாரராக மாறி உங்கள் விற்பனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த கால நேரத்தில் தரப்போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இதுவரை உங்களுக்கு வாராத கடன் பொருள் எது இருந்தாலும் இந்த கால நேரத்தில் திரும்ப வரப்போது புதிய அதாவது வந்து நீங்கள் கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினர்கள் இந்த கால நேரத்தில் பெரிதாக உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே போல் இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறப்ப என்னாங்கன்னா அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் நீங்கள் குறைக்கலாம். இல்லை அந்த தடைகள் தாமதத்திலிருந்து நீங்கள் முற்றிலும் விலக முடியும் அப்படிங்கிறது தான் இன்னொரு நல்ல விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுற வேலை. இத்தோடு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.